Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே கல்லாக்கோட்டை கிராமத்தில் தனியார் மதுபான ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற போது போலீசார் அவர்களை தடுத்து கைது செய்ததால் பரபரப்பு. மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே கல்லாக்கோட்டையில் கால்ஸ் டிஸ்டிலரிஸ் என்ற தனியாருக்கு சொந்தமான மதுபான ஆலை கடந்த 15 ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகின்றது. இங்கு தயாரிக்கப்படும் மதுபானங்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றது. தினசரி 100க்கும் அதிகமான லாரிகளில் மது வகைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. மதுபானம் தயாரிப்பதற்காக ஆழ்துளை கிணறுகளில் ராட்சச மோட்டார்கள் மூலம் தண்ணீர் எடுப்பதால் அந்த பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் ஆதாள பாதாளத்துக்கு சென்று விட்டது. இங்கிருந்து வெளியேறும் கழிவு நீரானது மற்ற நீர்நிலைகளில் கலப்பதால் பல்வேறு தொற்று நோய்கள் இப்பகுதி மக்களுக்கு ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. இதனை கண்டித்து புதுக்கோட்டை தேமுதிக மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கல்லாக்கோட்டையில் உள்ள தனியார் மதுபான ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி பாடை கட்டியும் மதுபோதை இல்லா தமிழகம் வேண்டும், விலகிடு விலகிடு தமிழக அரசே பதவி விலகிடு, ஒழித்திடு ஒழித்திடு கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் ஏந்தி முழக்கமிட்டு பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆண்கள், பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என பல தரப்பினரும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகும் அவல நிலை தமிழகத்தில் உள்ளதாகவும், படிக்காத காமராஜர் சாராய கடை திறக்காமல் தமிழகம் முழுவதும் பள்ளிக்கூடங்களை திறந்து சிறப்பாக ஆட்சி நடத்தினார். ஆனால் தற்போதுள்ள ஆட்சியாளர்கள் சாராயம் விற்று அதில் வரும் வருமானத்தை கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய அவலத்தில் உள்ளதாகவும், இத்தகைய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என கருத்தை முன்வைத்தும், குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 70க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியும், பல குடும்பங்கள் சீரழிவதற்கு காரணமான மது ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும், முழு விலக்கு அமல்படுத்த வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர். இதனால் கல்லாப்பேட்டை சாராய ஆலையை சுற்றிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தி கைது செய்த சம்பவம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
தலைவி அந்நியார் ஆணையின் பேரில் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். மூடு மூடு சாராய ஆலையை மூடு. மூடு மூடு சாராய ஆலையை மூடு. மூடு மூடு சாராய ஆலையை மூடு. வேண்டும் வேண்டும், போதை இல்லா தமிழகம் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். வேண்டும் வேண்டும், போதை இல்லா தமிழகம் வேண்டும். மூடு மூடு சாராய ஆலையை மூடு. போதை இல்லா தமிழகம் வேண்டும். வேண்டும் வேண்டும், போதை இல்லா தமிழகம் வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏறுங்கப்பா. மாவட்டம் கடைசியா ஏறுவார். ஏறுங்க, வாங்க. அப்புறம் எடுத்துக்கலாம். கொடி மட்டும் கொஞ்சம். ஏங்க அட்டை எங்க? தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஆலை மூடிடு.